ஒன்பது அம்ச கோரிக்கைகள். நில அளவை அலுவலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அடுத்த கட்டமாக நாற்பத்தி எட்டு மணி நேர வேலைநிறுத்த போராட்டம். கடும் கோபத்தில் நில அளவை அலுவலர்கள் உள்ளனர். பூந்தமல்லி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நில அளவை அலுவலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லியில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிணைப்பு சார்பில் உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. பணிச்சுமையை குறைக்க வேண்டும், குறுவட்டத்தை அளக்கும் பதவியை மீண்டும் பழக வேண்டும், சிறப்பு திட்ட பணிகளுக்கு கூடுதலாக வசம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் இந்த போராட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டன. இது தவிர நில அளவீடு பணியில் பதவி உயர்வு, பொது மாறுதலில் அரசாங்க எண் பத்தை உறுதி செய்ய வேண்டும், ஆய்வாளர் துணை ஆய்வாளர் ஊதிய முரண்பாட்டை நீக்க வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகள் இந்த போராட்டத்தின் போது முன்வைக்கப்பட்டன. தங்கள் கோரிக்கையை அரசு நிறைவேற்றாத பட்சத்தில் அடுத்ததாக ஒருநாள் விடுப்பு போராட்டம் மற்றும் அதைத் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு மணி நேர தொடர் போராட்டம் நடத்தப்படும் என நில அளவை அலுவலர்கள் அறிவித்துள்ளனர்.